சண்டேசுவர நாயனார் சிவ வழிபாட்டிற்காக வைத்திருந்த பாலை எட்டி உதைத்த தன் தந்தையின் காலை துண்டித்த மறையவர். சண்டிகேசர், சண்டேசர் என்று அழைக்கப்படும் இவரை சிவாலயங்களில் காணலாம். சிலர் கைத்தட்டி சாமி என்றும் கூறுவர். சண்டேசுவர நாயனார் சோழ நாட்டில் உள்ள திருச்சேய்ஞலூர் என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் விசாரசருமா. திருச்சேய்ஞலூர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர் வட்டத்தில் திருப்பனந்தாள் அருகே மண்ணியாற்றின் கரையில் அமைந்துள்ளது. சேய் என்பது முருகனை குறிக்கும். முருகன் இங்கே உள்ள சிவனாரை வழிபட்டு சர்வ சங்கார படையை பெற்று போரில் சூரனை வென்றார் என்பது வரலாறு. மேலும் சிவனுக்கு குருவாக அமர்ந்து போதித்தால் முருகனுக்கு சிவ துரோக தோஷம் பற்றியது. இங்குள்ள இறைவனாரை வழிபட முருகனை பற்றிய தோஷம் விலகியதாக கூறப்படுகிறது. முருகன் வழிபட்ட இடமாதலால் இவ்வூர் சேய்ஞலூர் என்றும் திருச்சேய்ஞலூர் என்றும் அழைக்கப்பட்டு தற்போது சேங்கனூர் என்று அழைக்கப்படுகிறது. ஆவினம் மீது ஏன் சினம் கொண்டார் என்று பார்த்தால் திருச்சேய்ஞலூரில் வேதியர்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். அவர்களில் எச்சதத்தனும் ஒருவர். இவருடைய மனைவி பெயர் பவித்திரை. இவ்விருவரின் புதல்வரே விசாரசருமா. விசாரசருமா சிறு வயதிலேயே வேதறிவில் சிறந்து விளங்கினான். அத்தோடு இறைவனை எண்ணி வாழும் பேரன்பும் நிறைந்தும் விளங்கினான். விசாரசருமாவுக்கு ஏழு வயது நிரம்பிய போது அவருடைய தந்தை வேதங்களை கற்றுக்கொள்ள வேதபாடசாலைக்கு அனுப்பினார். வேதபாடசாலையில் பயின்ற சமயம் ஒரு முறை விசாரசருமா நண்பர்களுடன் மண்ணியாற்றங்கரைக்கு சென்றார். அப்போது மண்ணியாற்றங்கரையில் சிறுவன் ஒருவன் பசுக்களை மேய்த்துக் கொண்டிருந்தான். பசு ஒன்று அச்சிறுவனை முட்டியது. இதனால் கோபமடைந்த அச்சிறுவன் கையிலிருந்த கோலால் பசுவை அடிக்கத் தொடங்கினான். பசுவின் கண்களிலிருந்து கண்ணீர் சிந்தியது. இதனைக் கண்ட நாயனார் பசுவின் மேல் கொண்ட அன்பால் கண்ணீர் வடித்தான். ஆனிரைகளை மேய்த்த அச்சிறுவனிடம், விசாரசருமா உலகத்தின் தலைவனான சிவனாரின் அபிஷேகத்திற்கு உதவும் பஞ்ச கவ்யத்தை அளிப்பது ஆவினம். மேலும் சிவனாரும் அவர் தம் அடியார்களும் பூசிக்கொள்ளும் திருவெண்ணீற்றின் மூலத்தை கொடுப்பது ஆவினம். எல்லா தேவர்களையும் எல்லா தீர்த்தங்களையும் கொண்டு விளங்குவது ஆவினம். எல்லாவற்றிற்கும் மேலாக சிவனார் எழுந்தருளும் திருநந்தியின் இனம் இவ்வாவினிம். இப்படிப்பட்ட பெருமைகளையுடைய பசுவிடம் கடுமையாக நடந்து கொள்கிறாயே, இனி நானே இப்பசுக்களை மேய்கிறேன் என்று கூறி அப்பொறுப்பினை ஏற்றான். ஊராரும் வேதியர்களும் இதற்கு உடன்பட்டனர்.